அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்திற்கும் வழிபாட்டிற்கும் அதீத பலன்கள் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக தங்கம் சேரணும், பணம் சேரணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கனாவே கண்டிப்பாக வந்து அற்புதமான பலன் வந்து கிடைக்கும்னே சொல்லலாம். சரி, இந்த நாளில் அப்படி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 5ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 22ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வளர்பிறை அஷ்டமி திதியானது இன்னைக்கு இருக்குது. மாதத்தில் 2 முறை இந்த அஷ்டமி திதி வரும். அதில் வளர்பிறை அஷ்டமியில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு செய்யணும். தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவர் வழிபாடு வந்து செய்யணும். எக்காரணத்தை கொண்டும் வளர்பிறை அஷ்டமி நாட்களில் நம்மளுடைய கடன் தீரணும், நோய் தீரணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்க கூடாது. கடன் தீர்வதற்கு பணம் வேண்டும்னு கேட்கணும், நோய் தீர்வதற்கு ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு வந்து கேட்கணும். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி வளர்பிறை அஷ்டமியாக இருக்குது. அதுவும் சனிக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால இதை வந்து சனி மகா அஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன்னா சனீஸ்வரருடைய குரு தான் பைரவர். அப்போ தனக்குரிய நாளில் தன்னுடைய குருவை வந்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கும்போது அவருடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது மிக குறைவான அளவு தான் இருக்கும். மேலும் அவர் வந்து நமக்கு எந்த ஒரு கெடுதலான பலன்களையும் வந்துட்டு கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்கு ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிற பெயரும் உண்டு. அதாவது ஈஸ்வரனுடைய அம்சம்தான் இந்த ஐஸ்வரேஸ்வரர் தான் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த நாளில் நம்ம ஒரு வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கும்போது நமக்கும் அதே அளவுக்கு செல்வம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம் வந்து இருக்குது. நட்சத்திரங்கள்லேயே ரெண்டே நட்சத்திரத்துக்கு தான் திருங்கிற அந்தஸ்து இருக்குது. ஒன்று சிவபெருமானுக்குரிய திருவாதிரை, அடுத்து பெருமாளுக்கு உரிய திருவோணம். ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, ஐஸ்வரேஸ்வரர் சிவபெருமானின் அம்சம் அப்படின்னுட்டு. அப்போ கரெக்டாக இங்கே எல்லாமே வந்து நமக்கு மேட்சிங்காக வருது. ஈஸ்வரனுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம், ஐஸ்வரேஸ்வரர், இது எல்லாமே நமக்கு மேட்சிங்காக வருது. அடுத்து பார்த்திங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 8 8ங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படி இங்கே சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஷ்டமி திதி. அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதி. அடுத்து இது சனிக்கிழமை. சனீஸ்வரருக்கு உரிய நாள்னு பார்க்கும்போது இந்த சனிக்கிழமை, அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. இந்த 8ங்கிற எண் அபரிமிதமான செல்வத்தை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் சேர்ந்து இருக்கிறதுனால தான் நேற்று வந்து குளிக்கக்கூடிய தண்ணியில் ஒன்று வந்து எழுதி குளிச்சிங்கன்னா போதும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நீங்கள் எந்த பொருளும் போடலினாலும் பரவாயில்ல, ஜஸ்ட்டு நீங்கள் அதை எழுதுனீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிட்டு குளிங்க. ஆல்ரெடி குளிச்சிருந்தீங்கன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அடுத்ததாக ஏப்ரல் மாதத்துக்குண்டான மணி மந்த்ரா, அதாவது நம்மளுடைய சேனலில் மாதம் ஒரு முறை இந்த மணி மந்த்ரா வந்து போடுவோம். அதை நம்ம அந்த மாதம் முழுவதும் சொல்கிறோம் அல்லது எழுதுகிறோம் அப்படிங்கும்போது மாதம் முழுக்க நமக்கு பண வரவில் எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த ஏப்ரல் மாதத்துக்கு உண்டான மணி மந்த்ரா தெரிஞ்சுக்கணுன்னா அதனுடைய லிங்கையும் வந்து கொடுக்குறேன், பார்த்து இன்னையிலேருந்து பயன்படுத்துங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா செல்வ வளம் அதிகரிக்க தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாளில் நம்ம வந்து கடன் தீரணும்ட்டெல்லாம் எந்த காலத்துலேயும் வந்துட்டு மென்ஷன் பண்ணவே கூடாது. அதனால் பணம் வேணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கேட்கணும். அதனால தான் பண வரவுக்கான இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமாலும் செய்யலாம். இப்போ வந்து பெண்கள் சுத்தமாக இருக்காங்க, பீரியட்ஸில் இல்லை அப்படிங்கும்போது பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு swarnakarshana_bhairavar, பெருமாள், மகாலட்சுமி தாயார் இவங்க எல்லாருமே வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இல்லை பீரியட்ஸில் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இவங்களை மனதுக்குள்ளே வேண்டிட்டு ஹாலில் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவரவுக்காக நம்ம இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால ராகு காலம் யமகண்டத்தை நம்ம ஸ்கிப் பண்ணிடணும். ராகு காலம் அப்படின்னு பார்க்கும்போது இன்று காலை 9 மணியிலேருந்து 10:30, யமகண்டம் அப்படின்னு பார்க்கும்போது மதியம் 1:30லேருந்து 3 மணிக்கு இடையே உள்ள நேரம். இந்த ரெண்டு நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அஷ்டமி திதியும் இன்றைக்கி நமக்கு முழுமையுமே வந்து இருக்குது. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஏதாவது ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து வெல்வெட்டாகவும் இருக்கலாம், காட்டனாகவும் இருக்கலாம், பாலியஸ்டராகவும் இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து சின்னதாக சதுர வடிவில் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. எங்ககிட்ட ரெட் கலரில் துணி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள் நிறம் அல்லது வெள்ளை நிறத்தை கூட பயன்படுத்திக்கலாம். பச்சை நிறம் இருந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக துணி தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலதுக்கெல்லாம் வந்துட்டு நான் ஆப்ஷன் கொடுப்பேன், பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னுட்டு. ஆனால் இதுக்கு வந்து ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா இதை நான் எப்படி சொல்கிறேனோ அப்படியே பண்ணினீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையான பலன் வந்து கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நான் சொன்ன கலரில் ஏதாவது ஒரு துணி வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ சின்னதாக வந்து இதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 1 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. ஏன் 1 ரூபாய் நாணயம் வந்து பயன்படுத்துகிறோம்னு கேட்டிங்கன்னா அஷ்டமிங்கிறது அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் உரிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாணயம்னு பார்க்கும்போது இந்த 1 ரூபாய், அதனால தான் இதை வந்து எடுத்துக்கிறோம். 8ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறதன் காரணம் அஷ்டலக்ஷ்மியை வசியம் பண்ணுறதுக்கும் அஷ்டமி திதியாக இருக்கிறதுனாலையும் 8 திக்குல இருந்தும் நமக்கு செல்வம் வந்து பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் இந்த 8 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து முன்னாடியே சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா வந்து ஒரு கிளாத்து வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா 8ங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து தேவைப்படுது. உங்களுக்கே தெரியும், அஷ்டமி திதியில் நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதீத பலன்கள் வந்து உண்டு அப்படின்னு. மேலும் பணவரவை பெருக்குவதற்கும் இந்த மிளகை பயன்படுத்தலாம். கடன் பிரச்சனையை நீக்குவதற்கும் வந்து இந்த மிளகை வந்து பயன்படுத்தலாம். இன்றைக்கி வளர்பிறை அஷ்டமிங்கிறதுனால பணம் பெருகுவதற்காக தான் நம்ம இந்த மிளகை வந்து பயன்படுத்த போகிறோம். வீட்டில் இருக்கிறதையே ஒரு 8ங்கிற எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது ஒரு சிறு துண்டு பச்சைக்கற்பூரம். பச்சைக்கற்பூரம் பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது. அதுவும் இன்றைக்கி சனிக்கிழமை, பெருமாளுக்குரிய நாள், அவருக்குரிய பொருள்னு பார்க்கும்போதும் இந்த பச்சைக்கற்பூரம் இவ்வளவுதான். இப்போ இந்த பொருட்களை எடுத்துகிட்டு பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் செஞ்சாலும் சரி, இல்லை ஹாலில் உட்காந்து செஞ்சாலும் சரி, இப்போ வடக்கு பக்கம், அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி இந்த துணியை வந்து விரித்து வச்சுக்கோங்க. இப்போ சுத்தமாக இருக்கிறவங்க ஓம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமக, ஓம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமக, ஓம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 8 முறை சொல்லி ஒவ்வொரு முறை சொல்லும்போது ஒவ்வொரு காயினாக அந்த துணி மேலே வந்துட்டு வைங்க. அதாவது ஒவ்வொரு காசையும் நீங்கள் அந்த துணி மேலே வைங்க. இது வந்து நம்ம நாணயத்தால் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு அர்ச்சனை செஞ்ச பலனை வந்து கொடுக்கும். அதன் பிறகு ஒவ்வொரு மிளகையும் நீங்கள் வந்து பொறுமையாக வைக்கணும். இப்படி வைக்கும்போது நீங்கள் பணவரவு அதிகரிக்க வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும்னு 8 முறை சொல்லிட்டு இந்த மிளகு வந்து வைங்க. அதே போல் பச்சை கற்பூரத்தையும் பணவரவு அதிகரிக்க வேண்டும்னு சொல்லிக்கிட்டே வந்து வைங்க. சரி, பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லாமான்னு கேட்டால் நீங்கள் இந்த மந்திரம் வந்து சொல்ல வேணாம். நீங்கள் வந்து அந்த காசை வைக்கும் போதும் பணவரவு அதிகரிக்க வேண்டும்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு வச்சுருங்க. இப்போ இதை ஒரு சின்ன முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. ஏதாவது நூலும் பயன்படுத்திக்கலாம், இல்லை இந்த துணியினுடைய எட்ஜையே நீங்கள் கட் பண்ணி அதையும் ஒரு சின்ன முடிச்சு மாதிரி நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறவங்க அங்கே போயிட்டு இதை வச்சு கற்பூர ஆராத்தி, ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் காட்டினீங்கன்னா இந்த முடிச்சுக்கும் வந்துட்டு காட்டிடுங்க. பூஜை அறைக்கு செல்ல முடியாதவங்க இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் வந்து வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் மாற்றணும் எடுக்கணும் அப்படின்ட்டு அவசியமே கிடையாது. இப்போ இந்த வளர்பிறை அஷ்டமிக்கு வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது அடுத்த வளர்பிறை அஷ்டமி வரைக்குமே இது வந்து அப்படியே இருக்கட்டும். பூஜை அறையில் வச்சவங்க வழிபாடு செஞ்சு முடிச்சோடனே மறுபடியும் நீங்கள் கொண்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுருங்க. அடுத்த மாதம் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமியில் இந்த 8 மிளகு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த 8 1 ரூபாய் காயினையும் நீங்கள் மங்கள பொருட்கள், அதாவது சுவாமிக்குன்னு பூஜை பொருட்கள் ஏதாவது வாங்கினீங்கன்னா அதை வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். தான தர்மங்கள் செய்ய பயன்படுத்திக்கலாம், அல்லது கோவில் உண்டியலில் போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த ஒரு மாதத்துக்குள்ளாரியே உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். அபரிமிதமான பணம் வந்து சேரும். நீங்கள் நம்பவே முடியாத அளவுக்கு பணவரவில் அதிரடியான பல மாற்றங்கள் வந்து நடக்கும். இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் மாதம் மாதம் இதே பரிகாரத்தையே வந்து வளர்பிறை அஷ்டமி நாளில் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையே வந்து அற்புதமாக மாறிடும். வீடியோ குறித்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.